Hi friends, welcome to our channel.
Hi friends,
நம்ம சேனலில் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த வீடியோ தான் இந்த வீடியோ. நான் வந்து 9 months dance அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ், நிறைய ஷார்ட்ஸ் போட்டுகிட்டே இருந்தேன். அப்போ வந்து எல்லாருமே வந்து கேட்ட கேள்வி என்னென்னா, எப்போ Delivery date, எப்போ Delivery date அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. எல்லாருக்குமே ரீப்ளை பண்ண முடியலைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வேலைகள் இங்கே வந்து சரியாக இருக்குது.
சரியாக இருக்குது.
வீடியோஸ் போட்டு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், அதுக்கும் டைமே கிடைக்கல.
வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் கிடைக்கல. இந்த மாதிரி கோயிலெலாம் கத்திகிட்டு இருக்கோம்.
வீடியோ எடுக்கவே டைமே கிடைக்கல. அப்புறம் குழந்தைங்க வரவும் அவங்கள பார்க்கவும் அப்புறம் வீட்டு வேலையை பார்க்கவும் சரியாக போயிடுது. அப்புறம் வீட்டு வேலையை முடிச்சுட்டு எப்படா அப்போ படுப்போம் அப்படின்னு ஆகிடுது. ரொம்ப டயர்ட் ஆகிடுது எனக்கு. அதனால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மாதம் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். 9 மாதம் நடந்துகிட்ருக்கு. டேட் எப்போ அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இதே வந்து ஒரு மாதமாக எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலான்னு பார்த்து தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி தான் பிடிச்சி நிப்பாட்டி இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சுருக்கேன். சரிங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் வந்து முடிய போகுதுங்க எனக்கு.
9 மாதம் முடிய போகுதா? இல்லை ஆரம்பிச்சிருக்கா?
15ஆம் தேதி வந்து 9 மாதம் ஸ்டார்ட் ஆகிடும். போன மாதம் 15ஆம் தேதியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து தேதி எத்தனை பாரு.
தேதி இன்னைக்கு 5.
இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. 9 மாதம் வந்து முடிய போகுது. 15ஆம் தேதி வந்துச்சுன்னா முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் வந்து டேட்டு கொடுத்துருக்காங்க, எத்தனாம் தேதி என்னன்னு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 9 மாதத்துலேயே சில பேர்த்துக்கு வந்து பிறந்துரும். எனக்கு வந்து 10 தாண்டி தான் கொடுத்துருக்காங்க. எப்போ வலி வரும்னு சொல்ல முடியாது. அப்புறம் இது எத்தனாவது குழந்தைனே நிறைய பேர்த்துக்கு தெரியல. இது என்ன ஃபஸ்ட்டு குழந்தையா செகண்டு குழந்தையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அது நிறைய வீடியோஸில் சொல்லியாச்சு. சரி, இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்காக சொல்லிடலாம்,
புதுசாக வந்து பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இது 3வது குழந்தைங்க. ஒன்றாவதும் கிடையாது, ரெண்டாவதும் கிடையாது, இது 3வது குழந்தை. சரிங்க, இப்போ டேட் வந்து எப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதம். இப்போ வந்து 9ஆம் மாதம் நடந்துகிட்ருக்கு. எனக்கு 9 மாதம் தான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து தேதி கொடுத்துருக்காங்க. இப்போ 9ஆம் மாதம் 5ஆம் தேதி இப்போ வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இன்றைக்கி தான் எடுத்துகிட்ருக்கோம். இன்னையிலேருந்து கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா 22ஆம் தேதி வந்து எனக்கு டெலிவரி டேட்டுங்க. இந்த மாதம் 22ஆம் தேதி பொதுவாக கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த தேதிக்குள்ளேயே பிறந்தாலும் பிறக்கும், அது வரைக்கும் வலி வராதையும் இருக்கும். அந்த தேதி வரைக்கும் வலி வராதே இருக்கும். பிரசவ வலி வந்துச்சுன்னா நம்ம அதுக்கு முன்னாடியே போயிடலாம். அப்படி வலி வரலைன்னா நம்ம போய் உடனே அங்கே போய் அவங்க பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிடுவாங்க, வலி வர மாதிரி. அந்த மாதிரி வந்து 22ஆம் தேதிக்குள்ளே வலி வந்தாலும் வரும், இல்லைன்னா நானே போய் போகிற மாதிரி இருக்கும்.
முன்னாடியும் போகலாம், பின்னாடியும் வரலாம்,
ஆனால் எப்போ வலி வரும்னு தெரியல.
சொல்ல முடியாது. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதுதான்.
ஆமாம், ஆனால் எப்போ வலி வரும்னு தான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா ரொம்பவே சிரமப்படுறாங்க பிருந்தா.
குனிய முடியல, நிமிர முடியல, வேலை செய்ய முடியல. அந்த மாதிரி வந்து பாருங்கள், வேர்த்து ஒழுவிட்டே இருக்குது. அந்த மாதிரி வேர்வை, ரொம்ப வேர்வை வருது, ஒன்றும் பண்ண முடியல. வெயிலும் ஜாஸ்தியாக இந்த வருஷம், ரொம்ப முடியல. எப்படாப்பா வலி வரும், எப்படா குழந்தைய பெற்று கையில் தூக்கிட்டு வருவோன்னு ஆயிடுது. அந்த மாதிரி வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதான் வலி வந்தால் கண்டிப்பாக சொல்லுவோம், வீடியோஸ் போடுவோம், ஷார்ட்ஸாகவும் போடுவோம், பாருங்கள் என்ன குழந்தை என்னன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து பையங்கிறீங்க, நிறைய பேர் பொண்ணுங்கிறீங்க, எனக்கே ஒன்றும் தெரியல.
எதுவாக இருந்தாலும் சம்மதம்.
அப்புறம் எனக்கு வந்து ஏற்கனவே ரெண்டு பசங்க என்னென்ன பசங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க நிறைய பேர். ஃபஸ்ட்டு வந்து பையன், ரெண்டாவது வந்து பொண்ணு பிறந்தா. ரெண்டு பேர் இருக்காங்க எனக்கு. ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே பொண்ணாக இருந்தால் மூணாவது எதிர்பார்ப்பாங்க, அந்த மாதிரி நினச்சிட்டு என்கிட்ட கேட்குறாங்க. எனக்கு வந்து பையன் ஒன்று பொண்ணு ஒன்று இருக்குங்க. ஆனால் இது வயிற்றுல இருக்கிறது என்ன குழந்தைன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. அது வந்து நான் ஈஸியாக வந்து எப்படின்னா நார்மலாக வந்து பெற்று எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பையன் பையன் நான் சொன்னேன், பையனே வந்தது. எங்கள் வீட்டுக்காரர் பையன் பையன் சொன்னார். அந்த மாதிரி வந்து பையன் பிறந்தான். ரெண்டாவது வந்து பாப்பா தான் பிறக்கும், பாப்பா தான் பிறக்கும் நான் சொன்னேன். அதே மாதிரி பாப்பாவே பிறந்தா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது குழந்தை என்னன்னு தெரியல எங்களுக்கே. தேர்டு பேபிக்கு இங்கேயே தான் போவேன், தொழுதூரில். எங்கள் ஊர் பக்கத்தில் இங்கேயே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ப்ரைவேட்டுக்கெலாம் நான் செக்கப்புக்கே போகலைங்க, கவர்மெண்ட்டில் மட்டும்தான் செக்கப்பே. இங்கேயே தான் டெலிவரி பார்த்துக்குவோம். ஸ்கேன் வந்து அதிகம் எடுக்கவும் இல்லைங்க, அதனால் ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் காமிக்கவும் இல்லை, இங்கே கவர்மெண்ட்லேயே எடுத்துக்கிறது. அது கூட ஃபஸ்ட்டு ரெண்டு குழந்தைக்கு தான் வந்து அதிக ஸ்கேன் எடுத்ததெல்லாம்.
ஆமாம்.
மாதம் மாதம் போய் போய் ப்ரைவேட்டில் எடுத்ததெல்லாம். இந்த குழந்தைக்கு வந்து 4 மாதத்தில் எடுத்தேன், அப்புறம் ஒரு 7 மாதத்தில் எடுத்தேன். இங்கே எடுக்கலைன்னு சொல்ல முடியாது, எடுத்தேன். அப்புறம் இங்கே கவர்மெண்ட்லேயே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் விட்டுட்டேன்.
ம்.
அவ்வளோதான்.
சரிங்க, இதுக்காக தான் இந்த வீடியோ. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், என்ன பேபிஸ்ன்னு நாங்களே சொல்கிறோம், சரிங்களா?
பேபிஸா?
ம். என்ன குழந்த?
என்ன பேபிஸ்ன்னு சொல்லிட்டேன்.
பேபினா குழந்த தானே? ஆ.
இங்கே ட்வின்ஸ்லாம் இல்லைங்க, ஒன்று தாங்க.
ஓ சரி, என்ன குழந்தைன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாங்களே சொல்கிறோம், சரிங்களா?
Okay, bye.
ம். Okay, see you.